இப்போல்லாம் போய் ஒரு மீனவர்கள் பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் வச்சுறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது 1000.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன்.
ஏய் போடா கிட்ட ஓரமா போயா, கட்டுமரமா மட்டுமா கிளம்பு கவர மாட்டியா? 2009 மக்கள் கொத்து கொத்தா சாகும் பொழுது போலி உண்ணாவிரதம் இருந்து எங்களை ஏமாத்துறது எங்களுக்கு தெரியாதா?
முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சீடர் PK Mookkaiya தேவர் அவர்கள் 2 பேர் தான் கச்சத்தீவை கொடுக்கக்கூடாது, கொடுத்தீர்கள் என்றால் ஆரம்ப காலத்தில் அது சேதுபதி மன்னர்களுடைய வசமாக இருந்தது. சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமானது, பட்டயமெல்லாம் அங்கே தான் இருந்தது. ஆனால் 1974 indira gandhi அவர்கள் தமிழகத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மீன் பிடிக்க போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இலங்கை இராணுவம் வந்து நம்ம மீனவர்களை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் வச்சுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம படகையிலையும் பிடிச்சி அரசுடைமை ஆக்கிறாங்க. அதனால் 10 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறடைய போட்டை பிடிச்சதுனால அவங்க வாழ்வாதாரமே இல்லாமல் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த katchatheevu பகுதியில் சீன இராணுவம் டென்ட் அமைச்சிருக்காங்க. டென்ட் அமைச்சு அந்த பகுதியில் சிங்கள அந்த துணையோட சீன இராணுவம் அங்கே முகாம் அமைக்கிறதுனால பிற்காலத்தில் தமிழகத்திற்கு இந்தியாவுக்கு ஒரு போர் பதட்டம் இடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்திற்காக இந்த katchatheevu என்பது நம்மளுக்கு தேவையாக இருக்குது. காரணம் என்னென்னா, ராமேஸ்வரம் பகுதியில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதிங்கிறது பவளப்பாறைகள் நிறைந்த பகுதி. பவளப்பாறைகள் நிறைந்த பகுதியில் வந்து மீன் வளம் அப்படின்னா மீன் வந்து இங்கே வந்து குஞ்சு பொறித்து மீன் உற்பத்தி ஆகிற இடம் பவளப்பாறைகள் நிறைந்த பகுதி. இந்த பவளப்பாறைகள் நிறைந்த பகுதியில் மீன் உற்பத்தியாகி katchatheevu தாண்டி இருக்கிற இலங்கை பகுதியில் போய் இருந்துருது. மீன் வளம் அங்கே இருக்குது. மீன் உற்பத்தி ஆகிறது மன்னார் வளைகுடா பகுதியில் ராமேஸ்வரம் பகுதி. ஆனால் மீன் வளம் அதிகமாக இருக்கிறது அங்கே போய் வாழ சூழ்நிலை இருக்கிறது இலங்கை பகுதி. அதனால் இலங்கை பகுதியில் தான் மீன் வரத்து அதிகமாக இருக்கும், மீன் பிடிக்க முடியும். இந்த சூழ்நிலையில் katchatheevu நம்மளுக்கு இருந்துச்சுன்னா, நம்ம பகுதியாக இருந்துச்சுன்னா, நம்ம ஒரு கச்சத்தீவுங்கிறது நம்ம இந்திய பகுதியாக இருந்துச்சுன்னா, கச்சத்தீவுலேருந்து ஒரு 3 நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய 3 நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய பகுதியாக எல்லையாக கருதப்படும். அது எல்லை தாண்டி போனதாக கருதப்படாது. அதனால் அந்த 3 நாட்டிக்கல் மைல் கச்சத்தீவுலேருந்து 3 நாட்டிக்கல் மைலில் மீன் பிடிச்சோம்னா நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அந்த சிங்கள இராணுவ பிரச்சனை இருக்காது, சிங்கள பிரச்சனை இருக்காது, எல்லை தாண்டி போனோங்கிற பிரச்சனை இருக்காது, நம்ம மீனவர்களை ஜெயிலில் போடுற அந்த பிரச்சனை இருக்காது, நாட்டு அரசடிமையாக்க போட்டை அரசடிமையாக்கிட்டாங்க, போட்டை இழந்துட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருக்காது. இப்போல்லாம் போய் ஒரு மீனவர்கள் பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் வச்சிடறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது 1000 2000 அந்த கூலி தொழிலாளிகள் தான் உள்ள ஜெயிலில் வச்சுறாங்க. ஜெயிலில் வைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள குடும்பம்லாம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. அதனால் இந்த இலங்கை பகுதி, இலங்கையில் உள்ள இலங்கைக்கு வசம் இருக்கக்கூடிய இந்த katchatheevu இருக்கிறது நம்மளுக்கு தேவையாக இருக்குது. ரெண்டு விஷயத்துக்காக தேவை. என்ன? மீன் பிடி அவசியத்திற்காகவும் தேச பாதுகாப்புக்காக, ஏன்னா சிங்கள முகாம் அங்கே இருக்குது, அதனால் தேச பாதுகாப்புக்காகவும் இந்த katchatheevu நம்மளுக்கு அவசியமாக இருக்குது. இந்த katchatheevu 1974க்கு முன்பாக நம் வசம் இருந்தது. ஆரம்ப காலத்தில் அது சேதுபதி மன்னர்களுடைய வசமாக இருந்தது. சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமானது, பட்டயமெல்லாம் அங்கே தான் இருந்தது. ஆனால் 1974 இந்திரா காந்தி அவர்கள் அந்த katchatheevu இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்குறாங்க. தாரை வார்த்து கொடுக்கும்போது கூட இருந்தது யாருன்னா நம்ம அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்கள். கருணாநிதி என்ன சொல்லுவார்? தமிழா,
தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன்.
என்னை நடுக்கடல் என்னை தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக உன்னை தாங்கி நிற்பேன்னு சொல்லி சொன்னார். கட்டுமரமாக தாங்கி நிற்பேன்னு சொல்லக்கூடிய அந்த கருணாநிதி அவர்கள் தான் தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்த இந்திரா காந்தியோட உடன் இருந்தவர். இந்த katchatheevu 1974 தாரை வார்க்கும் போது அது கொடுக்கறதோட விளைவு என்னாச்சுன்னா, அங்கே தினசரி ஒவ்வொரு மீனவரும் ஜெயிலில் அடைக்க வேண்டியது, போட்டு போக வேண்டியது. இன்னும் போனால் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 பேரை சுட்டு கொன்றிருக்காங்க சிங்கள இராணுவம். இத்தனை பேரை இழந்திருக்கோம் இந்த katchatheevu பிரச்சனைக்காக. இதுக்கெல்லாம் யார் காரணம்? 1974 இந்திரா காந்தி நம்ம பகுதியாக இருந்த katchatheevu இலங்கைக்கு தாரை வார்த்ததும் அதுக்கு உடன் இருந்து துணை போன கருணாநிதி மட்டும்தான். இதை எதிர்த்தது யாரு? அப்போதைய வாஜ்பாய் அவர்களும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சீடர் PK Mookkaiya தேவர் அவர்கள் 2 பேர் தான் katchatheevu கொடுக்கக்கூடாது, கொடுத்தீர்கள் என்றால் நம்முடைய சுதந்திரம் பறி போயிடும், நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் போயிடும், மீனவர்கள் நலன் போயிடும், இந்த தேசத்திற்கே அச்சுறுத்தல் ஏற்படும் சொல்லி பாராளுமன்றத்தில் பேசினாங்க. இந்த பாராளுமன்றத்தில் இந்த 2 பேரும் பேசின அவை குறிப்பு இன்னும் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அந்த பேச்சில்னா, katchatheevu ஆதி காலத்தில் அருள்மிகு ராமநாதசாமி திருக்கோயிலுடைய பசுப்பட்டியாக இருந்திருக்கு. பசுப்பட்டியாக இருந்து அங்கிருந்து அந்த பசுமாடை கறந்து வந்த அந்த பாலை வச்சு தான் இங்கே இருக்கிற சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, அபிஷேகம்லாம் செஞ்சுருக்கு.
இங்கே இருக்கக்கூடிய அம்மன் சன்னதி ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்மன். பர்வதவர்த்தினா பர்வதம்னா மலை, மலைகள் நிறைந்த பகுதி katchatheevu பகுதி, katchatheevu சுற்றி உள்ள பகுதி. அந்த பகுதியில் ஒரு அதிபதியாக இருந்தவங்க, ஒரு அரசியாக இருந்தவங்க தான் பர்வதவர்த்தினி. அந்த அம்மாவுக்கு அங்கே கச்சத்தீவில் நந்தவனம் இருந்து அங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலர்களையும் பூக்களையும் கொண்டு வந்து தான் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்காங்க, மாலையாக தொடுத்திருக்காங்க, எல்லா பூஜையும் நடந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களையும் குறிப்பிட்டு மூக்கையாத்தேவர் அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் பேசியிருக்காங்க. இந்த katchatheevu தாரை வார்க்கக்கூடாதுன்னு பார்லிமெண்டத்தில் கடுமையான வாதங்களை எடுத்து வச்சும் இந்திரா காந்தி அவர்களும் அப்போதைய கூட இருந்த கருணாநிதி அவர்களும் இந்த இதை தாரை வார்த்தாங்க. தாரை வார்த்த விளைவு இன்னைய வரை நம்ம அதனுடைய அனுபவத்தை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். பாதுகாப்பு அச்சுறுத்தல் சூழ்நிலையில் இருக்குது. தாரை வார்த்தது திராவிட மாடல், எதிர்த்தது தேசிய மாடல். இப்போதைய சூழ்நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் இந்த katchatheevu பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி தான் ஆர்டிக்கல் 370 எடுக்க முடியாது, காஷ்மீரை மீட்க முடியாது, காஷ்மீருக்கு ஆர்டிக்கல் 370 எடுக்க முடியாது, பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேசத்துக்கே அச்சுறுத்தலாக இருந்த பிரச்சனையை முன்னாடி பிஜேபி அரசு இதை எடுப்பேன்னு சொன்னாங்க, எடுத்தாங்க. அயோத்தி மீட்கவே முடியாது, அயோத்தி கோயில் கட்டவே முடியாது. நாங்கள் போன தடவை நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க, செஞ்சாங்க. இப்போதைய சூழ்நிலையில் இந்த katchatheevu விஷயமா நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இங்கே உள்ள பகுதி மக்களுக்கெல்லாம் திராவிட மாடல் அரசினால் தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்தை இந்த தேசிய மாடல் அரசாங்கம் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த விஷயத்தை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். எங்களுக்கெல்லாம் மீனவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தீர்வை இந்த தேசிய மாடல் தரும் என்ற எண்ணத்தோடு இந்த பகுதி மக்கள்லாம் ஆவலோடு காத்து கிடக்கும். நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்புகிறோம்.